natrinai padal. குறிஞ்சி குன்றின் கண்ணீர் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகத்தோழி தலைவிக்கு உரைப்பாளாய்ச்சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. யாம் செய் தொல் வினைக்கு எவன் பேதுற்றனை? வருந்தல் வாழி தோழி யாம் சென்று உரைத்தனம் வருகம் எழுமதி புணர் திரைக் கடல் விளை அமுதம் பெயர்க்கு ஏற்றாங்கு உருகி உகுதல் அஞ்சுவல் உது காண். தம்மோன் கொடுமை நம் வாயின் ஏற்று நயம் பெரிது உடைமையின் தாங்கல் செல்லாது கண்ணீர் அருவியாக அழும. தோழி அவர் பழம் முதிர் குன்றே. தோழி நாம் செய்த பழவினை அங்ஙனமாயிருக்க அதனை ஆராயாது நீ எதன்பொருட்டு மயங்குகின்றனை? அவ்வண்ணம் வருந்தாதே கொள் நீடுவாழ்வாயாக! இத்துன்பத்தை அவர்பால் நாம் சென்று கூறிவிட்டு வருதும் என்னுடன் எழுவாயாக! புணர் திரைக் கடல்விளை அமுதம் பெயர்க்கு ஏற்றாங்கு உருகி உகுதல் அஞ்சுவல் பொருந்திய அலைகளையுடைய கடல் நீரால் விளைந்த உப்புக் குவடு மழையின்கண் அகப்பட்டார் கரைந்தொழிதல் போல நீ உள்ளம் உருகியொழிதலுக்கு யான் அஞ்சா நிற்பேன். தம் தலைவன் நம்மிடத்துச் செய்த கொடுமையை நினைந்து அவருடைய பழங்கள் உதிர்கின்ற குன்றுகள் நம்பாற் பெரிதும் அன்புடைமையாலே தம் வருத்தத்தை அடக்கிக் கொள்ள மாட்டாதே தங்கண்ணீர் அருவியாகப் பெருகும்படி அழா நிற்கும். அதனை உவ்விடத்தே பாராய் அவர் மட்டும் இரங்குபவர் அல்லர். natrinai padal தலைவியின் தோழியிடம் பேசுவதாக அமைந்துள்ளது. தலைவி செய்த பழவினை காரணமாக வருந்துவதைக் கண்ட தோழி அதற்காக மயங்க வேண்டாம் என்றும் வருந்த வேண்டாம் என்றும் கூறுகிறாள். தலைவியின் துன்பத்தை தலைவனிடம் கூறிவிட்டு வரலாம் என அழைக்கிறாள். கடல் நீரால் விளைந்த உப்பு மழைக்கு உருகி கரைவது போல தலைவி உள்ளம் உருகி கரைந்து போவாளோ என தோழி அஞ்சுகிறாள். தலைவன் செய்த கொடுமையால் பழம் முதிர்ந்த குன்றுகள் கூட வருந்தி கண்ணீர் விடுவதாக தோழி கூறுகிறாள். தலைவன் மட்டுமல்ல, அவனைச் சார்ந்த குன்றுகளும் தலைவியின் நிலைக்காக இரங்குகின்றன என்பதை தோழி உணர்த்துகிறாள்.